என்னோட பேர் வந்து சுந்தரேஸ்வர குருக்கள். இங்கே தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் தெப்பம்பட்டி கிராமத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் திருக்கோவில் மற்றும் வாராகி அம்மன் திருக்கோவிலுடைய நிர்வாகி நான். இங்கே வழிபாடுகள் வந்து மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடியது. அதே மாதிரி இங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் தேய்பிறை பிரதோஷம், வளர்பிறை பிரதோஷம் மற்றும் தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை அஷ்டமி வழிபாடு போன்ற வழிபாடுலாம் இங்கே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதையடுத்து ஒவ்வொரு அமாவாசை என்றும் யாக பூஜை, மிளகாய் வத்தல் யாக பூஜையும் அன்று ஒரு காலை 9 மணி முதல் மதியானம் ஒரு 2 மணி அளவிலே அன்னதானம் நடைபெறும். வர்ற பக்தர்கள் எத்தனை பேர் வந்தாலும் சரி அனைவருக்கும் அன்னதானங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே நம்ம இந்த வழிபாடானது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடியது. இங்கு நடக்கக்கூடிய வழிபாடுகள் பொறுத்தளவு எந்த மாதிரி இருக்குன்னா, நோய் சார்ந்த தொந்தரவுகள் என்ன நோய் இருந்தாலும் இங்கு வாராகி அம்மனுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள்லிருந்து நம்ம எடுத்து கொடுத்து அந்த அபிஷேகத்தை மஞ்சள் அபிஷேகம் மற்றும் வேப்பிலை அபிஷேகம் நடைபெறும். அதெல்லாம் நம்ம கொடுத்தோம்னா தீராத நோய் பிரச்சனைகள் உடனடி தீர்வு ஏற்படும். திருமணம் சார்ந்த தடைகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இங்கே வந்து மஞ்சள்ல 21 மஞ்சள் கிழங்கை வச்சு ஒரு 3 அடி இருக்கக்கூடிய மஞ்சள் கயிறு தாலி கயிறுல கட்டி வாராகி அம்மனுக்கு சாற்றி வழிபாடு செய்தாங்கன்னா அவங்களுக்கு உடனடியாக 2 வாரத்திலிருந்து 3 வாரத்துக்குள்ள திருமண தடைகள் நீங்கும். அதன் பின்னதாக அதாவது குழந்தை பேர் இல்லாதவங்கள் வந்து நம்ம வாராகி அம்மனுக்கு வந்து இது இளநீனால அபிஷேகம் செய்யப்பட்டால் அந்த இளநீனால மக்களுக்கு ஒரு 3 வாரத்திலிருந்து 5 வாரத்துக்குள்ள அதற்கு உண்டான ஒரு நல்லது ஒரு தீர்வு ஏற்படும். அந்த மாதிரி ஒரு வழிபாடுகள் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடியது.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ யாகம் நடத்துறீங்க, இதுல என்ன மாதிரி பிரச்சனைக்கு என்ன மாதிரி பொருட்கள் கொண்டாந்து அந்த யாகத்துல கொடுத்தா அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீரும்?
அதாவது இங்கு நடக்கக்கூடிய மிளகாய் வத்தல் யாக பூஜையானது குறைந்தது ஒரு 5 கிலோவிலிருந்து 10 கிலோ 20 கிலோ வரைக்கும் மிளகாய் வத்தல் நம்ம போட்டு வழிபாடு நடந்துகிட்டு இருக்குது. அந்த மிளகாய் வத்தல் யாக பூஜையில பொறுத்தளவு நோய் சார்ந்த பிரச்சனைகள், திருமண தடைகள், குழந்தை பேறு மற்றும் திருஷ்டிகள் மற்றும் ஓவனப்பு மற்றும் செய்வனை, பில்லி சூனியம் போன்ற பிரச்சனைகள் எதுவாக இருப்பினும் சரி, அதிலிருந்து உடனடி தீர்வு இருக்குது. அது வந்து குறைஞ்சது ஒரு 3 அமாவாசைக்காவது அந்த வழிபாட்டில் வந்து மக்கள் கலந்துக்கணும். அவங்களோட திருக்கரங்களாலே தன்னோட தலையை சுற்றி நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் நினைத்து அமர்ந்து ஒரு 2 மணி நேரம் யாக பூஜை நடைபெறும். அந்த யாக பூஜையில கலந்துக்கிட்டு தங்களோட கைகளாலே இந்த மிளகாய் வத்தலை போட்டு வழிபாடு செஞ்சுக்கிட்டாங்கன்னா அதில் உண்டான தீர்வுகள் ஏற்படும். வியாபாரத்தில் வெற்றி, தொழில் செய்வோருக்கு, அதாவது விவசாயம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்லதொரு வாய்ப்பு இது.
இப்ப அந்த மிளகா அப்படிங்கும்போது வரும்போதே வாங்கிட்டு வரணுமா? இல்ல எப்படி அது அந்த நடைமுறை எப்படி?
ஆரம்ப காலத்துல வந்து மிளகாய் வத்தல் இந்த பொருள்லாம் அங்க வாங்கிட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம திருக்கோயில்லையே சிறியதார ஒரு ஸ்டோர் மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம்.
ம், ம். ம். ம், ம்.
கடைகள் போட்டு இங்கேயே அவங்க வாங்க விருப்பம் இருக்கக்கூடியவங்க தேங்காய், பழம், பூ மாலைகள் மற்றும் மிளகாய் வத்தல் போன்ற பொருட்கள்லாம் இங்கேயே வாங்கிக்கலாம்.
வேணுங்கிறத. ம். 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 ம், ம், ம். எந்த நேரத்துக்கு ஆரம்பிக்கிறீங்க அந்த யாகம் அப்படிங்கிறது? வந்து கலந்துக்கிறவங்க.
மிளகாய் வத்தல் யாகத்தை பொறுத்தளவு இங்கு சரியாக 7 மணிக்கு மேலாக 8 மணியில ஆரம்பிக்கப்பட்டு 9 மணி அல்லது 10 மணிக்கு நிறைவடையப்பட்டு சரியாக 10 மணிக்கு மேலாக அன்னதானம் நடைபெறும்.
ம். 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 ம்.
அதே மாதிரி மற்ற சிறப்பு நாட்கள் வேலப்பர் முருகப்பெருமானுக்கு சிறப்பு நாட்களையும் நம்ம அன்னதானம் அனுதினமும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ஒரு அன்னதானத்துல குறைஞ்சபட்சம் எவ்வளவு பேர் கலந்துக்குவாங்க அந்த வழிபாடு?
ஒரு 500 பேர்ல இருந்து ஒரு 1000 பேத்துக்குள்ள இந்த வழிபாட்டுல வந்து கலந்துக்கிடுவாங்க.
கலந்துக்குவாங்க. ஆ. வேற ஆலயத்துல வேற என்னென்ன தெய்வங்கள் இருக்காங்க?
நம்ம திருக்கோயிலை பொறுத்தளவு அண்ணாமலை பெருமான், உண்ணாமலை அம்பிகை மற்றும் நந்தியம் பெருமான், முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆனந்த சித்தி கணபதி என்க சொல்லக்கூடிய விநாயக பெருமான் ராகு கேதுவோட அமைந்திருக்கிறார்.
ம். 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 ம்.
அடுத்து வரம் தரும் வாராகியாக இருக்கக்கூடியவள் வாராகி எண்ணெய்.
ம்.
அடுத்து சம்ஹார பைரவர், எந்த ஒரு தீய சக்திகள் இருந்தாலும் எந்த ஒரு துர்சக்திகளால் ஏற்படக்கூடிய வினைகளாக இருந்தாலும் சரி உடனுக்குடனே தீர்வு கொடுக்கக்கூடியவர் நமது சம்ஹார பைரவர். அவருடைய திருக்கோயில் இருக்குது. அப்புறம் நோய் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வடைகிறதுக்காக ஈசானத்துல ஈசான லிங்கம் என்கக்கூடிய லிங்க பெருமான் அமையப்பட்டிருக்கிறார். அங்கு வழிபாடுகளும் நடைபெறும்.
இப்போ வந்து இப்போ நிறையா கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் குடமுழுக்கெல்லாம் பண்றாங்க. இப்போ நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேற்பட்ட கோயில்களில் வந்து நிறையா குடமுழுக்கில் கலந்துருக்கீங்க.
ஆமா,
அதனுடைய பத்தி சிறப்புகளை பத்தி.
நம்ம வந்து கோயம்புத்தூர்ல பேரூர் ஆதீனத்துல வந்து படிச்சு வளர்ந்து அங்கேயே கொஞ்சம் சிறிது காலம் 2-3 ஆண்டுகள் இருந்து வழிபாடு நிறைய மேற்கொண்டோம்.
ம். ம்.
அப்ப அங்க நடைபெற்ற பயிற்சியின் மூலியமாக அங்க நம்ம கூட்டாக சேர்ந்து ஒரு 200-300 கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நம்ம கூட்டாக சேர்ந்து போய் வழிபாடு நிறைய செஞ்சிருக்கோம்.
ம்.
கும்பாபிஷேகம் நிறைய நிறைவு பண்ணியிருக்கோம்.
ம்.
அதன் பின்னதாக நம்ம தேனி மாவட்டத்துல வந்து இருந்து இங்கே ஆலயங்கள் எழுப்பப்பட்டு இங்கே இருந்து நம்ம வழிபாடு செய்யக்கூடிய விஷயங்களாக இருப்போம்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் ஒரு 200 ஆண்டுகளா 200 திருக்கோயிலுக்கு மேலாக கும்பாபிஷேகங்கள் தேனி மாவட்டத்தை அடுத்து, அதாவது திண்டுக்கல் மாவட்டம், சேலம், நாமக்கல், திருச்சி போன்ற எத்தனையோ மாவட்டங்கள்ல போய் இன்னைக்கு வரைக்கும் 200க்கும் மேற்பட்ட கோயில் கும்பாபிஷேகங்கள் குடமுழுக்குகள் நாங்கள் செஞ்சு நல்லா சிறப்பாக செய்து கொடுத்துருக்குறோம்.
ம். ம்.
அந்த குடமுழுக்கிலே நாங்கள் செய்யக்கூடிய குடமுழுக்கிலே கண்டிப்பாக கருட பெருமான் எந்த காரணத்தை கொண்டும் காட்சி அளித்து நம்மளுக்கெல்லாம் ஆசீர்வதிப்பார்.
ம்.
எப்பயுமே இந்த கருட பகவான் வந்தால் மட்டும்தான் இந்த திருக்கோயில் கும்பாபிஷேக வழிபாடானது சிறப்பாக நிறைவடைஞ்சிருக்குன்னு சொல்லி ஒரு ஐதீக முறைகள் இருக்குது.
ஆமா. ம்.
அதன் அடிப்படையில நம்ம சிறப்பாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு வரைக்குமே.
ஓகே. இப்ப இன்னொரு கேள்வி உங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்னு இருக்கேன், பொதுமக்கள் சார்பாக. இப்ப வந்து ஜாதக பொருத்தம்லாம் எல்லாமே நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு வந்து ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஜாதக பொருத்தம்லாம் நல்லா இருக்கும், திருமண யோகம்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒவ்வொரு பெண் பார்க்குற நேரம்லாம் பார்த்தீங்கன்னா தட்டி தட்டிக்கிட்டே போகும். அப்ப இன்னொரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு இருந்தேன். இப்போ பொதுவாக சிவாலயம் கட்டுவது அவனுடைய அருள் இல்லாம கட்ட முடியாது. சிவாலயம் கட்டுறது அவ்வளவு எளிதும் கிடையாது. எல்லாருனாலையும் சிவாலயம் எழுப்பிட முடியாது. அந்த சிவாலயம் கட்ட நேரும்போது என்ன மாதிரி இடையூறுகள்லாம் உங்களுக்கு வர சோதனை கொடுக்க ஆரம்பிச்சார் அண்ணாமலை?
நம்ம ஆரம்ப காலத்துல வந்து இங்க திருக்கோயில் அமைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்த நாங்க சூஸ் பண்ணல.
ம். ம்.
இதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னதாக இருக்கக்கூடிய தெப்பம்பட்டிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திலே நாங்க என்ன பண்ணோம்னா, அருகாமையில் இருக்கக்கூடிய இடத்துல போய் பேசி எல்லாம் நிறைவு பண்ணி அங்கதான் ஒரு 6-7 மாதமாக வந்து அமாவாசைக்கு நம்ம வீடுகள்ல இருந்து சமைக்கப்பட்டு உணவுகளை ஒரு சிப்பத்து அரிசியை போட்டு தக்காளி சாதம் அந்த மாதிரி ஏதாவது உணவுகள் ரெடி பண்ணி கொண்டு வந்து அங்கே இடத்த தான் வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ம். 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 ம்.
ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நம்ம அடியார் பெருமக்கள் நம்ம ஒரு தீர்வு பண்ணி ஒரு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி, நம்ம சும்மா கொடுக்கக்கூடாது, ஏதாவது ஒரு பேரை வச்சு நம்ம கொடுக்கலாம், வழங்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தோம்.
ம். பேர் சொல்லி அன்னதானம் வழங்கலாம் அப்படின்னு. ம். ம்.
அப்போ நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அண்ணாமலையார்.
ம்.
ஆரம்ப காலத்தில் ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக அண்ணாமலையாரை நம்ம வந்து பௌர்ணமி பௌர்ணமிக்கு போய் அங்கே போய் வழிபாடுகள் செஞ்சிருக்கோம்.
ஆ. கிரிவலம் சுத்தி வர்றது வழி.
கிரிவலம் சுற்றி வழிபாடு செஞ்சிருக்கோம்.
ம்.
நம்ம ஆரம்ப காலத்துல போகப்படும் போது நிறைய அடியார் பெருமக்களை இப்பயும் நம்மளை மூலியமாக 2-3 வேன்கள்லாம் போய்கிட்டு இருக்குது.
ம்.
நம்ம உருவாக்கினவங்க அத்தனை பேருமே போய் வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
போயிட்டுருக்காங்க. ம். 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 ம்.
அந்த மாதிரி நாங்கள் ஏற்பட்டனால அண்ணாமலையார் அருள்நெறி மன்றம்னு சொல்லி ஒரு பேனர் வச்சு நாங்கள் அந்த பேர்ல வச்சு நாங்கள் ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தோம், வழங்கி கொண்டு இருக்கோம்.
ம். ம். அன்னதானம் வழங்கிட்டு வந்தீங்க. ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதங்களாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அது சரியாக அமையல. நாங்கள் அந்த நேம் வச்சனால என்ன பண்ணனால அண்ணாமலையார் பொறுத்தல அவருக்கு தகுந்த மாதிரி இடத்த அவர் செலக்ட் பண்ணிக்கிட்டாரு.
ம். செலக்ட் பண்ணிக்கிட்டு.
அந்த மலை அடிவாரம், அடுத்ததாக அந்த மலையின் ரூபம் அண்ணா
ம். அந்த அமைப்பு எல்லாமே திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு சூழலை வந்து இடத்த உருவாக்கிட்ட.
அவர் உருவாக்கியிருக்காரு, அண்ணாமலையார் உருவாக்கியிருக்காரு.
ம்.
அது எங்களுக்கு தெரியாது.
ம். ம். தெரியல. ஆ.
அது கால சூழ்நிலை. அப்புறம் இந்த இடத்துக்காரங்களே நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் பேசி முடிச்சு இதுக்குண்டான இந்த இடத்துக்கு உண்டான பணம் எவ்வளவோ அதை நம்ம கொடுத்துட்டு பத்திரம் முடிவு ஏற்பட்டு நம்ம பேர்லேயே முடிச்சு எல்லாமே இந்த வழிபாடு நடைபெற்று செஞ்சிருக்கோம்.
ம். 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 ம்.
லிங்க திருமணி,
இப்ப லிங்க திருமேனியை பத்தி சொல்லுங்க.
அதாவது இங்க இருக்கக்கூடிய லிங்க திருமணி வந்து அந்த இடங்கள்லாம் நிறைவு பண்ண பிறகு கையில பணம் பற்றாக்குறை நிறைய இருந்துச்சு.
ம். ம்.
அப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு அம்மையாரின் மூலியமாக நம்ம கேட்டிருந்தோம்.
ம்.
அவங்ககிட்ட சொன்ன உடனே அவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, லிங்க திருமணியை நீங்க வாங்கிக்க அவங்க சொல்லி, நாங்க எதிர்பார்க்கவே இல்லை அந்த அளவுக்கு பணம் கொடுப்பாங்கன்னு சொல்லி நாங்க எதிர்பார்க்கல. உடனே கூப்பிட்டு சாமியும் நந்தியும் நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அவங்களே கூப்பிட்டு இந்த பணத்தையும் நந்தியும் நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்து அனுப்பிச்சாங்க. அவங்களோட பேரோ அவங்க யாரு என்னன்னோ எந்த காரணத்தை கொண்டு வெளியிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நெருங்கிய ஒரு உறவின் முறை இருக்கக்கூடிய அன்பர் அவங்க அதை கொடுத்து இதை நீங்க பண்ணிக்கங்க சாமியோட திருமேனிக்கு அப்படின்னு சொல்லி பண்ணாங்க.
இப்ப லிங்கமும் பீடமும் இப்ப எவ்வளவு உயரங்க, எத்தனை அடிங்க அது?
சாமி பொறுத்தளவு அண்ணாமலையர் பொறுத்தளவு 3.25 அடி.
3.25 அடி.
நம்ம இந்த சுற்று வட்டாரத்துல இந்த அளவுக்கு பெரிய லிங்கம் பெரிய பெரிதாக எங்கேயுமே இல்ல. அந்த அளவுக்கு 3.25 அடி சாமி, 3.75 அடி அளவுக்கு கீழே பீடத்தோட சேர்ந்து 3.75 அடி சாமி வந்து, நந்தியம்பெருமான் வந்து 2.75 அடி நந்தியம்பெருமான் இருக்கிறார். அதே மாதிரி இங்க உண்ணாமலை அம்பிகை வந்து இவங்களும் 2.75 அடிக்கு இருக்கிறாங்க. நல்லா சிறப்பா வழிபாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது.